Welcome to Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கட்டுச்சோறு செஞ்சால் என்னோடய டேஸ்ட் வந்து செம சூப்பராக இருக்கும். இந்த சாதத்துக்கு தக்காளி கூட தேவையில்லை. நம்ம வெறும் புளியை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக நல்லா டேஸ்டியாக செஞ்சு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு நல்லா சூடான பிறகு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு வந்து ஒரு இருபது பல் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு நாலு மிளகாய் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனா அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்கோம். கார காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் வந்து மிளகா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே இது நல்லா வதங்கின பிறகு ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த புளி தண்ணியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற வச்சுக்கிறேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, நான் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். அடுத்தது தேங்காய் பால், அடுத்தது புளி தண்ணி, இது எல்லாம் சேர்த்துனா ஒரு டம்ளர் வரும். அது நல்லா வந்து அதை தனியாக இன்னும் ஒரு டம்ளர் தனியாக வச்சுக்கலாம். தேங்காய் பால் இருக்குது. அடுத்தது வந்து இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தேங்காய் வந்து நல்லா ஒரு அரை மூடி நல்லா அரைச்சி நம்ம இந்த தேங்காய் பால் தண்ணியை எடுத்து அதிலே போட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த தேங்காய் பால் ஊற்றணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசி வந்து இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர ஸ்டேஜில் குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். நான் வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த அரிசினாலும் நமக்கு எது தேவையோ அந்த மாதிரி அந்த அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு விசில் போயிடுச்சு. நல்லா கேஸ் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிடுச்சான்னு சொல்லி ஒரு முறை செக் பண்ணிவிட்டு திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான நாகூர் ஸ்பெஷல் கட்டுச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நமக்கு பிடிச்சமான சைட் டிஷ் வச்சு நம்ம பரிமாறிக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா டேஸ்டியான கட்டுச்சோறு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.